ආණ්ඩුවට නම් මේවා
அரசாங்கத்திற்கு இதனால் எவ்வித விளைவும் ஏற்படாது. அவர்கள் நீதித்துறையின் மீது அழுத்தம் எடுக்கின்றனர். எனவே எதிர்காலத்தில் நீங்கள் ஒவ்வொருவரும் நீதிமன்றத்தை அவமதித்ததற்காக பதில் வழங்க வேண்டும். இது நீதிமன்ற செயற்பாடு. இது ஒரு அற்புதமான ஒற்றுமை. இந்த ஒற்றுமை ரணிலுக்காக இல்லை. ஒரு சிலர் அச்சத்துடன் உள்ளனர். அது இருப்பது நல்லதுதான். இதற்கு தலைமை தாங்குபவர்கள் யாராக இருந்தாலும் சட்டத்தின் முன் பதில் சொல்ல வேண்டும்.
අධිකරණ ඉස්සරහාම උත්තර බඳින්න වෙයි.
தவறு செய்யாத எந்தவொரு அரசியல்வாதியும் அச்சப்பட தேவையில்லை என பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் பேராசிரியர் சந்தன அபேரத்ன தெரிவித்தார்.
ලංකාවේ අපට මෙහෙම පුරුද්දක් නෑ.
இலங்கையில் நமக்கு இவ்வாறு பழக்கமில்லை. எனினும் உலகின் பிற நாடுகளில், குறிப்பாக அபிவிருத்தி அடைந்த நாடுகளின் தனிநபரின் தராதரம் முக்கியமல்ல. கடந்த காலத்தில் ஜனாதிபதிகள், பிரதமர்கள், மன்னர்கள் மற்றும் ராணிகள் கூட தவறு செய்தால் தண்டிக்கும் முறை இருந்தது. எனினும் எமது கலாசாரத்தில் இதுபோன்ற எதனையும் நாம் பார்த்ததில்லை என்பதால் சிலர் இதனை ஒரு பெரிய பிரச்சனையாக எடுத்துக்கொள்கின்றனர். எனவே அரசாங்கம் என்ற ரீதியில் சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்ற நிலைப்பாட்டில் நாங்கள் தெளிவாக நிற்கின்றோம். அப்படியானால் முன்னாள் அரசியல்வாதிகள் மட்டுமல்ல, தற்போதைய அரசாங்கத்தில் உள்ளவர்களும் கூட, நானும் கூட தவறு செய்திருந்தால் நீதிமன்றத்துக்கு சென்று அதனை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். எனவே தவறு செய்யாத எந்தவொரு அரசியல்வாதியும் அச்சப்பட தேவையில்லை. எதிர்க்கட்சியில் உள்ள சிலரின் அச்சத்தையும் அவர்களின் குரல்களின் நடுக்கத்தையும் நாம் புரிந்து கொள்ள முடிகின்றது. தற்போதுள்ள சட்ட கட்டமைப்பிற்குள் யாராவது குற்றம் செய்திருந்தால் தகுந்த விசாரணைகள் நடத்தப்படலாம். அவர்கள் நிரபராதிகள் என்றால் அதனை நிரூபிக்கலாம். இல்லையெனின் அதனுடன் தொடர்புடைய சட்ட நடவடிக்கைகளுக்கு அமைய செயற்படலாம்.
සිදු කරලා නිර්දෝෂී නම් නිර්දෝෂීභාවය ඔප්පු කරන්න පුළුවන්.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கைது தொடர்பில் விமர்சிக்கும் பலரும் சட்டம் அனைவருக்கும் சமமாக இருக்க வேண்டும் எனும் உண்மையை ஏற்றுக்கொள்வதாக கைத்தொழில் அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி தெரிவித்தார்.
විශේෂයෙන්ම ඔය රනිල් වික්‍රමසිංහ හිටපු ජනාධිපතිතුමා
குறிப்பாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கைது தொடர்பாக அரசாங்கத்தை விமர்சித்து சட்ட ஆலோசனை வழங்குபவர்கள் பலரும் ஏற்றுக்கொள்ளும் ஒரு யதார்த்தமும் உண்மையும் உள்ளது. சட்டம் அனைவருக்கும் நியாயமாக நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். சட்டத்தில் தலையீடு செய்ய முடியாது. சட்டத்தில் தலையிடக்கூடாது என்பதை அவர்கள் கூட்டாகவோ தனித்தனியாகவும் ஏற்றுக்கொள்கின்றார்கள். எனினும் அவ்வாறு கூறினாலும் சட்டம் அனைவரும் நியாயமாக பயன்படுத்தப்பட வேண்டும். எனினும் அது அவர்களுக்கு பொருந்தக்கூடாது எனவும் கூறுகின்றார்கள். ஆகவே இது தொடர்பில் அவர்கள் நீதிமன்றத்தில் விடயங்களை முன்வைக்க முடியும். இன்று மேடைகளில் உரையாற்றும் பலரும் சட்டத்தரணிகள். அவர்கள் நீதிமன்றத்துக்கு வந்து விடயங்களை முன்வைத்தால் இன்னும் சிறந்தது.
ඉතින් ඒගොල්ලන්ට අධිකරණයටම ඇවිල්ලා ඒ කරුණු කිව්වනම් වඩා හොඳයි.